நல்ல ஒரு அழகான ஒரு பாடல் ஒன்று பாடுங்க.
பாட்டு.
ஆ.
மலர் கொடுத்தேன், கைகுலுங்கு வளையிழைத்தேன், மங்கை என்னும் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, ஓ என்னை ஒரு தாலாட்டம்மா. அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ. அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ. மாதங்கள் பதமாக உருவானதோ, மகராசி முகம் என்ன மெலிவானதோ. ஆடாத தென்னூஞ்சல்லாட பாடாத தென்பாங்கு பாட. மலர் கொடுத்தேன், கைகுலுங்கு வளையிட்டேன், மங்கை என்னும் ராசாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, ஓ என்னை ஒரு தாலாட்டம்மா. மகளோ மகனோ பிறக்கும் என் வீடு நலமாக, மடிமேல் தவழும் என் தந்தை முகமாக. இது ஒரு சீராட்டம்மா, ஓ என்னை ஒரு தாலாட்டம்மா. அப்படி தெரியல.
சரி சரி சரி, பாட்டு அழகாக இருந்தது.
ஆ
உங்கள் பாடல் வளம் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். வெற்றி உண்டாகட்டும். Okay okay.
சரி சார்.